Hi friends, welcome back to our channel Dhanya's world. இது வந்து ஆடி 1 அன்னைக்கு நாங்கள் தேங்காய் சுட்டோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம தேங்காய் சுடணுனாவே நல்லா தேங்காயெல்லாம் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தான் சுடணும். நாங்கள் வந்து சாமி கும்பிடக்கூடாது சம் ரீசன், அதனால் சரி பசங்களோட ஆசைக்காக சுட்டோம், அதனால் பண்ணல. ஆனால் அந்த குச்சிலலாம் நம்ம மஞ்சள் தடவி தான் வைக்கணும், சரிங்களா? அது வந்து அழிஞ்ச குச்சி, அழிஞ்ச குச்சியில் தான் சுடணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த தேங்காயில் இருக்கிற 3 கண்ணில் எது கொஞ்சம் நல்ல பெரிய கண்ணாக இருக்குதுன்னு சூஸ் பண்ணி அதை வந்து ஓட்டை போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் சென்டராக இருக்க மாதிரியும் இருக்கணும். அந்த குச்சி சொருவுறப்ப அது கொஞ்சம் நல்லா க்ரிப்பாக இருக்கணும், இல்லைனா தண்ணிலாம் லீக் ஆயிரும். ஸோ அது நல்லா ஓட்டை போட்டுட்டு நல்லா அந்த ஓட்டையை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த குச்சி போகணும், நம்ம போடுற அந்த ஸ்டஃப்பும் உள்ள கொஞ்சம் ஃப்ரீயாக போகணும், அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா மறுபடியும் அந்த தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் அந்த தேங்காய் தண்ணி ரொம்ப பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். இதில் இன்னொரு எனக்கு பெரிய டாஸ்க் என்னென்னா, 2 பசங்களும் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு தண்ணி எப்படா ஆட்டையை போடலான்னு இருந்தாங்க. அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றுறதே பெரிய வேலையாக போச்சு. இதே மாதிரி 2 தேங்காயும் ஓட்டை போட்டு எடுத்துக்கிட்டோம். ஓட்டை போட்டு அந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சாச்சு. ஆக்சுவலாக அதுலேருந்து எடுக்கிற அளவு தண்ணியை நம்ம மறுபடியும் அதில் ஊற்ற போகிறதில்ல. ஏன்னா நம்ம உள்ளே கொஞ்சம் ஸ்டஃப் போட்டதுனால பாதி தண்ணி தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஆடி 1னாவே எங்களுக்கு இதுதாங்க ரொம்ப வெயிட் பண்ணுற ஒரு விஷயம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்போல்லாம் குட்டி பிள்ளைங்களா இருக்கும்போது எல்லோரும் சேர்ந்து நல்லா காட்டில் வயலில் பெருசாக நெருப்பு மூட்டி அதில் பண்ணுவோம். இப்போ நம்ம இப்படி கொஞ்சம் சிட்டி சைடு இருக்கிறதுனால ஜஸ்ட்டு நம்ம வீட்டிலேயே ஒரு அடுப்பை வச்சு பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த 2 தேங்காயிலையும் சேர்ந்து அரை சொம்பு தண்ணி வந்துச்சு. இப்போ வந்து நம்ம இதில் போட்டுக்க போகிற என்னென்னா கடலை, அவல், வெல்லம், அரிசி. அரிசி வந்து ஆக்சுவலாக கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். நாங்கள் ஊற வைக்காமல் போட்டதுனால கொஞ்சம் லைட்டாக வேகலை. அண்ட் இதில் வந்து நம்ம கடலக்கொட்டையும் வறுத்து சேர்க்கலாம். இப்போ வந்து நம்ம சாமிக்கு உடச்சி படைக்கிறதா இருந்தால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் எல்லாமே ஸ்டஃபிங் நிறைய வச்சு கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணியிருப்பேன். இது பசங்களுக்காக அப்படிங்கிறதுனால ஸோ ஜஸ்ட் இருக்கிறத வச்சு பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. அது டபுள் மைண்டடாக தான் இருந்தோம். அந்த குச்சி வேறு எங்கடா போய் எடுக்கிறதுன்னு இருந்தோம். அப்புறம் அப்பா ஊர்லேருந்து அதுக்காகவே எடுத்துகிட்டு வந்தாங்களா, சரி அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 5:30க்கு மேலே தான் ஸ்டார்ட்டே பண்ணோம். இப்போ இதில் வந்து அதில் எல்லா பொருளையும் உள்ளே போட்டுக்கலாம். வெல்லம், அவல், அரிசி, கடலை இதெல்லாம். ஆக்சுவலாக கடலையெல்லாம் பவுடர் பண்ணியும் போடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து அப்படியே ஃபுல்லாக தான் போடுவோம். அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே போடணும். அதுவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் எடுத்துக்கிச்சு. அந்த குட்டி ஓட்டையில் எல்லாத்தையும் ஸ்டஃப்பை கரெக்டாக ஈக்குவலாக இது பண்ணி இது பண்ணி போடுறதுக்கு. அதுவும் இந்த பசங்களை வச்சுக்கிட்டு சைடில் கொஞ்சம் கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்குவா வெல்லம் எடுத்துக்குவான்னு அவங்க ஒரு பக்கம் வெள்ளையத்தை ஆட்டை போட்டுட்ருந்தாங்க. ஸோ இப்படி தான் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் போட்டுட்ருந்தோம். உங்கள் ஊரில் இந்த மாதிரி தேங்காய் சுடுற பழக்கம் இருக்கா? நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறேன்னு சொல்லுங்கள். ஏன்னா அது வந்து மோஸ்ட்டாக சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் இந்த சைடு தான் இது நிறைய பண்ணுறாங்க. மற்ற டிஸ்ட்ரிக் அவ்வளோ தெரியுமான்னு எனக்கு தெரியலை. ஸோ இப்போ இது ரெண்டுமே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து அந்த குச்சி, ரெண்டு குச்சியில் எது எதுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்கிற மாதிரி பார்த்து அந்த குச்சியோட தளவெல்லாம் செதுக்கி இது பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த தேங்காய் தண்ணியை நம்ம இதுக்குள்ளே ஊற்றிடலாம். ஸோ தண்ணி நான் முன்ன சொன்ன மாதிரி தான், அதுலேருந்து எடுத்த ஃபுல் தண்ணி அதுக்குள்ளே பிடிக்காது, பாதி தண்ணி ஊற்றினாவே சரியாக போயிடும். இன்னொன்று வந்து நம்ம இதை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே அந்த தேங்காய்க்குள்ளேயே ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைனா ஒரு 1 ஹவர் வச்சுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அது ஸ்வீட்னஸ் கிடைக்கும், ஊறிடும். பட் நாங்கள் அது ஊற வைக்கல, எங்களுக்கு அந்தளவுக்கு அன்றைக்கி பொறுமை இல்லை. ஸோ உடனே நாங்கள் சுட்டுட்டோம். பட் ப்ராப்பர் ப்ரொசீஜர் வந்து நல்லா மஞ்சள் தடவி குங்குமம்லாம் வச்சு நம்ம எல்லாம் இது பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்னாச்சும் வச்சோம்னா தான் நம்ம உள்ளே போட்ட வெல்லம் அப்புறம் அந்த தேங்காய் தண்ணியோட ஸ்வீட்னஸ் எல்லாமே அதுக்குள்ளே சேர்ந்து நல்லா ஊறி ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். அந்த சுடும் போதே ஒரு வாசனை வரும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். அந்த தேங்காய் சுடுறப்ப சுட்டவங்களுக்கு தான் தெரியும். அண்ட் இப்போ இதில் இந்த குச்சி அதை செதுக்கி உள்ளே சொருகிறது தான் பெரிய டாஸ்க்காகவே இருந்துச்சு.
இப்போ இதில் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணி இந்த குச்சியை ஒரு வழியாக அந்த ஓட்டைக்குள்ளே இது பண்ணியாச்சு. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நாங்கள் அடுப்பில் விரவெல்லாம் ரெடி பண்ண போகிறோம்.
ஆமா, இப்ப தேங்காவை சுட்டு போறோம். இப்பதான் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இப்ப ஒண்ணு இவன் உடைச்சிட்டான். தேங்காய். அது என்ன பண்றது சொல்லுங்க.
சட்னி செஞ்சு சாப்பிட வேண்டியது தான்.
அப்புறம் அவ்வளோதான், சுட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரொம்ப ஜாலி. தன்யாவால் அதை தூக்கவே முடியல. பட் இருந்தாலும் நான் பிடிப்பேன்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு இருந்தா. இவருக்கு அவளை அக்கா பிடிக்கிறத பார்த்து தம்பிக்கும் ஆசை, நானே தனியாக பிடிக்கிறேன்னு இழுத்தான். பட் அவங்க இது எங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே இடித்தாலும் அப்புறம் அது கலண்டுக்கும், அப்புறம் அவ்வளோதான், ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிடும். மெயின் வந்து நம்ம சுடும் போது ஒன்றோட ஒன்று இடிக்காமல் பிடிச்சிக்கணும். ஏன்னா ஈஸியாக அது வந்து வீரில் விட்டுரும். அதனால் கொஞ்சம் பார்த்து சொன்னது பாருங்களேன். ஜெஷ்வந்த் நானும் பிடிக்கிறேன், நானும் அவனால் அந்த குச்சியே தனியாக பிடிக்க முடியாது. இப்போ அதில் வெயிட் அந்த தேங்காய் வேறு இருக்குது. ஆனால் அவன் விடவே இல்லை, நானும் பிடிப்பேன் பிடிப்பேன்னு அடம் பிடிச்சிட்டே இருந்தான். அப்புறம் ரொம்ப நேரம் ஆச்சு. ஏன்னா அது வந்து வேக கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இதே வந்து நல்லா இப்போ ஒரு வயலில் பெரிய நெருப்பு மூட்டிங்கிறப்ப அது நிறைய வரும்போது கொஞ்சம் ஈவனாக எல்லா பக்கமும் வேகும். நம்ம இது வந்து ஒரு குட்டியாக வரதுனால எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி ரொம்ப நேரம் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அதுவும் ஒரு ஜாலியாக நல்லா தான் இருந்தது. வெயிட்டிங் பார்த்தீங்களா, சுற்றி ரெண்டு பேரும் எப்படா சுட்டு தருவாங்கங்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனால் சுட்டதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் மட்டும்தான், ஆனால் அவங்க சாப்பிடவே இல்லை.
நல்லா தேங்காய் நல்லா சுடணும். ஆடி ஒன்றுனாவே ஜாலி தான். எங்கள் ஊர் சைடு வந்து ஆடி 1க்கு கண்டிப்பாக நான்வெஜ் செய்வாங்க. அது ஏன்னு தெரியல, பட் எப்பயுமே அந்த பழக்கம் இருக்குது. ஆடி 1 மார்னிங்னா நான்வெஜ்ஜு, ஈவினிங் தேங்காய் சுடுறது. நானும் கொஞ்ச நேரம் நின்று சுட்டேன், கொஞ்ச நேரம் உட்காந்து சுட்டேன். ஆனால் அது மட்டும் சூடேறின பாடே இல்லை. காற்று வேறு அடிச்சுட்டே இருந்ததுக்கு முன்னாடி மட்டும் நல்லா வேகுது, அடிப்பக்கம் பாருங்களேன் என்ன கருப்பு கூட ஆகல. முன்னாடி பக்கம் நல்லா வெந்த ஸ்டேஜே வந்துருச்சு. ஆனால் அடிப்பக்கம் ஒரு அந்த அனல் கூட அடிக்கலை. நானும் எதேதோ பொசிஷனில் மாத்துறேன். ரொம்ப இதை பாருங்கள், இதுதாங்க ஒரு சம்பவம். அப்படியே அந்த ஓடு டப்புன்னு உடஞ்சி தண்ணிலாம் கீழே ஊற்றிடுச்சு. ஜஸ்ட்டு மிஸ் என் மூஞ்சில் தெறிக்காமல் போயிடுச்சு. செம்ம பயம் பயந்துட்டோம். ஒரு பாம்பு அடித்த மாதிரி டம்முன்னு ஒரு சவுண்டு, செம்ம சிரிப்பு. என்ன தண்ணிலாம் இருந்தாலும் கீழே போச்சு. அதுக்கப்புறம் வெறும் தேங்காய் தான் வச்சு சுட்டுக்கிட்டு இருந்தோம். அது ஆக்சுவலாக அந்த அனல் ஈவனாக வந்திருந்தா அது அப்படி போயிருக்காது. ஒரே பக்கம் வந்தாலும் முன்னாடி மட்டும் டக்குன்னு வந்து அது வெந்தது கூட பிரச்சனை இல்லை, வெடிச்சிச்சு பாருங்கள், தண்ணியெலாம் செதறி செம்ம பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அப்படியே சுட்டுட்ருக்கோம். மேடம் வேறு வெயிட்டிங், ஐடி கார்டு கூட கழட்ட மாட்டேன்ட்டா, இதை ஃபஸ்ட்டு பண்ணுங்கன்னு ட்ரெஸ் யூனிஃபார்ம் கூட மாற்றலை.
நல்லா வெந்துருச்சு.
ஸோ ஃபைனலாக சுட்டாச்சு.
நிறைய முன்னாடி வெடிஞ்சு எல்லாம் கொட்டிடுச்சு கீழே நிறைய.
இப்படி தான் இருந்துச்சு. இங்கே எல்லாத்தையும் கீழே ஊற்றியாச்சு.
ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ரெண்டுத்துலேயுமே முன்னாடி ஓப்பன் ஆகி கீழே ஊற்றிடுச்சு.
ஓகே, சாமி கும்பிட்றவங்க கும்பிட்டுக்கலாம்.
நான் வந்து ஓப்பன் பண்ண ரெடி ஆகிட்டேன்.
அவங்க கும்பிட்டாங்க, நாம கும்பிடக்கூடாது. இப்போ இதை டிஸ்போஸ் பண்ணிடலாம்.
அப்படி பாருங்களேன், சாமிக்கு வச்சு கற்பூரம் போட்டு தான் இது பண்ணோம். பட் நாங்கள் சாமி கும்பிடாதனால நாங்கள் அப்படியே சுட்டதும் போட்டு தள்ளிட்டோம்.
ஆக்சுவலாக அதுவே ஆல்ரெடி பொழந்துருச்சு.
ஆக்சுவலாக அரிசி கொஞ்ச நேரம் ஊற வச்சிருந்துருக்கணும். நாங்கள் ஊற வைக்கல, அதான் சொன்னோம் இல்லையா, உடனே பண்ணுறதுனால அதனால் அது கொஞ்சம் ஃப்ளாப் ஆயிடுச்சு.
எடுத்துடலாம்
ஆனால் நாங்கள் நெக்ஸ்ட் டே மறுபடியும் நாங்கள் பண்ணோம். அது வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. இதுவும் சூப்பராக இருந்துச்சு.
அரிசி வந்து ஒரு 50% தான் வெந்திருக்கு.
இது வந்து ஒரு முன்னாடி ஒரு ட்ரைனிங் மாதிரி ஆயிடுச்சு. இது அப்படியே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
என்ன பிரச்சனைனா அதுக்குள்ள அது வெடிஞ்சு இதனால எல்லாம் கீழே தண்ணி வந்ததுனால அரிசி 70% தான் வெந்திருக்கு.
அந்த சைடில் கருகிருக்குலாம் நம்ம நினைக்கக்கூடாது. அந்த கருகுன தேங்காய் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
பட் ஸ்டில் வாசனைலாம் செம்மையாக இருக்குது.
அந்த இனிப்பு எல்லாம் சேர்ந்து.
சொல்லு, அங்கே சொல்லு எப்படி இருக்குன்னு சொல்லு.
தன்யாவுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டினேன். அவங்க வந்து கோவமாக இருக்காங்க. ஏன்னா அந்த தண்ணி தேங்காய் தண்ணி ஊற்றுச்சு இல்லையா, அந்த தட்டில் இருந்ததை அவள் வச்சிட்டு இருந்தா.
இனிப்பு எல்லாம் ஓகே, சூப்பராக இருக்குது.
அவள் குடிச்சிட்டான்னு நினச்சி வாங்கி நாங்கள் எல்லாம் குடிச்சிட்டோமா, அதனால் அவள் கோச்சிக்கிட்டா. அப்புறம் சமாதானப்படுத்தி அந்த தேங்காயெல்லாம் ஊட்டி இது பண்ணோம்.
தேங்காயே வந்து சூப்பராக இருக்குது. இது நம்ம இப்போ உடச்சி பார்த்துடலாமா?
ரெண்டாவது பார்த்தீங்களா, ஃபயர் கூடயே விளையாடுவோம் நாங்கள்.
இதுதான் ஃபஸ்ட்டு வெந்துச்சு. ஆனால் இது இன்னுமே போக போயிட்டு இருக்கு.
அப்படியே ஒரு சீவு சீவிட்டு அப்படியே ஓப்பன்.
இதனாச்சும் அதுக்குள்ள
ஆக்சுவலாக ரோட்டில் பின்னாடி எல்லாம் எங்களை பார்த்துட்டே போகிறாங்க. ஏன்னா அவங்க இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கே இது புதுசு, அவங்க அவ்வளோ பண்ண மாட்டாங்க. நான் தான் புதுசாக பண்ணேன்னா எல்லாம் கொஞ்சம் வில்லேஜ் சைட் பண்ணுவாங்க, இங்கே யாரும் பண்ண மாட்டாங்க.
அரிசி வெந்து விட்டதா? இது வந்து பவித்ராவோடது.
எல்லாம் அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு போனாங்க. இது அதை விட இது இன்னும் கொஞ்சம் நல்லா குக் ஆயிருந்துச்சு.
ஆஹா, இது பரவாயில்ல, அரிசியே ஓரளவுக்கு வந்திருக்கு.
ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
என்ன பண்ற பாரு,
இந்த டே ரொம்ப ஜாலியாக போச்சு. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் தேங்காய் சுடுவீங்களாங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா இருக்கு. நீங்களும் உங்க வீட்டில் இந்த மாதிரி செஞ்சீங்களா, செய்வீங்களான்னு சொல்லுங்க. செய்யலைன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அப்படியே மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thank you.
இது வந்து டே 2, ஆக்சுவலாக ஆடி 2. ஃபஸ்ட் நாள் சுடும்போது வந்து தமிழ் ஆஸ்திரேலியாவில் இருந்தான், மாமாவும் பெங்களூரில் இருந்தாங்க. ஸோ இது வந்து ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்தது. அவங்க வந்ததுனால அன்றைக்கி ஒன்று சுடலான்னு சொல்லிட்டு செஞ்சோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட் நாள் சுட்டதை விட இந்த செகண்ட் டே சுட்டது ரொம்ப சூப்பராக நல்லா வெந்திருந்தது. அவங்க ஆசைக்காக ஒரு நாள் செஞ்சாச்சு. ஆக்சுவலாக அது இப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கும் சுடலான்னு ஒரு பிளானில் இருக்கும். இன்றைக்கி டே 3. ரொம்ப ஹாப்பி. இது வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு இதை விட ரொம்ப நல்லா வெந்து வந்திருந்தது.
வாவ்! நீ தான் பயங்கரமா வந்திருக்கு.
பார்த்ததுமே நல்லா இருந்துச்சு. அந்த ஓரெல்லாம் பார்த்தீங்களா, நல்லா அப்படியே தீஞ்ச மாதிரி இருக்கா? அப்படி இருந்தால் தான் சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும்.
மம்மி கொட்டிட்டா எனக்கு கொட்டிட்டு கொட்டிட்டா
ஸ்வீட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.
Mummy கொட்டி.